நுவரெலியா மாவட்டத்தின் வட்டகொட புதுக்காடு தோட்டத்தின் 5ஆம் இலக்க லயன் அறையில் அமைக்கப்பட்டுள்ள அலுவலகத்தில் இந்த கொள்கை பிரகடனம் வெளியிடப்பட்டது. அர்த்தமுள்ள பிரஜைகள் எனும் துணைப்பொருளில் தேசிய மலையக விடயப்பரப்புகளை உள்ளடக்கிய 2 பாகங்களை கொண்ட இந்த கொள்கை பிரகடனம் 3 மொழிகளிலும் வெளியிடப்பட்டுள்ளது. மலையக மக்களுக்கு இன அடையாளத்தையும் அர்த்தபூர்வமான குடியுரிமையையும் உறுதிப்படுத்தல், மலையக மக்களுக்கான வாழ்வாதார காணி, வீடமைப்பு காணி, வீட்டுக்காணி உறுதிப்பத்திரங்கள், மலைநாட்டு புதிய கிராமங்கள், மலையகத்தில் உள்ளக வீதிகளை அமைத்தல், தபால் முகவரியும் சேவையும், கழிவகற்றல் வசதி, கல்வி, கலை, கலாசாரம், நிர்வாக மற்றும் அரசியல் அதிகார பகிர்வு உள்ளிட்ட பல முக்கிய விடயங்கள் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் மயில்வாகனம் திலகராஜாவின் தேர்தல் கொள்கை பிரகடனத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது.
அர்த்தமுள்ள பிரஜைகள், அர்த்தவத் புரவசியான், மீனிங்ஃபுல் சிட்டிசன்ஸ் என்பதை வலியுறுத்தி எங்களது தேர்தல் விஞ்ஞாபனம் அமைகிறது. இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் இரண்டு பாகங்களை கொண்டது. முதலாவது தேசிய கொள்கை சார்ந்து, நாங்கள் இந்த நாட்டின் தேசிய இனம் என்கின்ற வகையில் இந்த நாட்டின் தேசிய கொள்கை சார்ந்து கொள்கை வகுப்பதில் நாங்கள் பங்கேற்க முடியும் என்பதை இதன் ஊடாக தேசிய ரீதியாக இந்த நாட்டின் கொள்கை வகுப்புக்கான ஆலோசனைகளை நாங்கள் இந்த விஞ்ஞாபனத்திலே அல்லது கொள்கையிலே முன்வைக்கிறோம். மலையகம் சார்ந்து தேசிய கொள்கை வகுப்பாளர்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை நாங்கள் இந்த விடயத்திலே பட்டியல்படுத்துகின்றோம். மூன்று மொழிகளிலும் வெளியிட்டு தேசிய கொள்கை வகுப்பாளர்களின் கவனத்தையும், வெற்றி பெறுவார்கள் என எதிர்பார்க்கின்ற பிரதான வேட்பாளர்களின் கவனத்தையும், அதேபோல சர்வதேச அமைப்புகள், சர்வதேச நாடுகளின் கவனத்தையும் ஈர்ப்பதற்கு முயற்சிக்கின்றோம். இந்த நாட்டின் ஜனாதிபதி கதிரை, நாற்காலி, பதவி என்பதை வென்றெடுப்பதற்கு அப்பால் இந்த நாட்டு மக்களின் மனங்களை வென்றெடுக்கிறோம். நீங்கள் வெற்றி பெறுவார்கள் என எதிர்பார்க்கின்ற அல்லது வெற்றி பெற வேண்டும் என எதிர்பார்க்கின்ற இந்த நாட்டை நல்வழி நோக்கி நகர்த்தி செல்லக்கூடிய உங்களுக்கு விருப்பமான வேட்பாளர் இருவரை தெரிவு செய்து கொள்ளுங்கள். மூன்றாவது வாக்கு, மூன்றாவது இலக்கத்தை மலையக மக்கள் சார்ந்து நீங்கள் காட்டக்கூடிய அன்பு, ஆதரவு, அதனை மனதிற்கொண்டு இதயத்திற்கு இடம் கொடுத்து மூன்றாவது இலக்கத்தை தெரிவு செய்யுங்கள் என்பது எங்களது வேண்டுகோள்.